ஆர்எஸ்பி ஊடகங்களா தமிழக ஊடகங்கள்? ஆர்எஸ் பாரதி கூறியது போல் ரெட் லைட் ஊடகங்களா? தற்போது ஆனந்த விகடன் விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் அந்த கார்ட்டூன் விஷயத்தில் அது நீக்கப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதை மறைத்து விதவிதமாக விளம்பரம் காட்டும் தமிழக ஊடகங்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஊடகங்கள்னால் என்ன நமக்கு தெரியும். அவங்களுக்கு தேவை காசு, அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனால் சில கட்சி ஊடகங்கள் மட்டும் அந்தந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கும், அதை நம்ம பாராட்டுறோம். இப்போ சன் டிவின்னு எடுத்துக்கோங்க, கலைஞர் டிவி. அவங்க எலெக்ஷனில் ரிசல்ட்டு தோக்கிறதா இருந்தால் கூட பத்து மணி வரைக்கும் போடுவாங்க அவங்க நியூஸ். அப்புறம் சினிமா கினிமான்னு வேறு போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஜெயிச்சா அது வேறு மாதிரி போடுவாங்க. அது அவங்க கட்சி ஊடகம், தப்பு இல்லை. ஜெயா டிவி ஒரு காலில் அப்படி இருந்தது, இப்போ நியூஸ் ஜே இருக்குது. ஆனால் இந்த நடுநிலை பத்திரிகைகள் சில பேர் இருப்பாங்க. நக்கீரன் பற்றி கேட்கவே தேவையில்லை, விட்டுருங்க. ஆனால் இந்த நடுநிலை பத்திரிகையும் சில பேர் இருப்பாங்க. அதில் மிக சிறப்பானவர் ஆனந்த விகடன். எப்போ விகடன் டெலிவிஷன் சன் டிவிக்கு போயிட்டாங்களோ அதுக்கடுத்து அவங்களுடைய ரேஞ்சே வேறு. மோடி வந்து ட்ரம்ப்பை பார்க்கும்போது ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. அது உண்மையில் வெளியுறவு கொள்கை விஷயத்தெல்லாம் பற்றி பேசுகிற கார்ட்டூன், அது கண்டனத்திற்குரியது. அதனால் மத்திய அரசு தடை செய்தது. இப்போ உயர்நீதிமன்றம் அந்த கார்ட்டூனை நீக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. மேலும் சொல்லியிருக்கு, மத்திய அரசுடைய தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் கீழ் அது வருதான்னு பார்க்க சொல்லியிருக்கு. அதுக்கடுத்து தான் அந்த ஊடகத்துக்கான தடையை நீக்க சொன்னது. ஆனால் முதல்ல ஆனந்த விகடன் என்ன பண்ணாங்க, ஜூனியர் விகடன்லாம் இணையத்தில் தடை நீக்கம் வெற்றி வெற்றின்ற ரேஞ்சுக்கு போட்டாங்க. அதுக்கடுத்து புதிய தலைமுறை, அது புதிய தலைமுறையாக புதிய தருதலையான்னு எனக்கு தெரியல, அவங்கெல்லாம் பார்த்தா கூட தடை நீக்கம் தான் போட்டாங்க. அந்த கார்ட்டூன் விஷயத்தை பற்றி போடணும்ல. இதுதான் தமிழகத்தின் கேவலமான ஊடகங்கள். கட்சி சார்புடைய ஊடகத்தையாவது நம்ம எடுத்துக்கலாம், அவங்க அவங்க கொள்கைன்னு. இந்த மாதிரி கேடுகட்ட ஊடகங்கள் தான் தமிழகத்துக்கு நியூஸ் சொல்லுது. நல்ல வேளை இப்போ சோசியல் மீடியா மட்டத்தினால இந்த ஊடகங்களை மக்கள் அதிகமாக பார்ப்பதில்லை. அது வரைக்கும் மக்கள் புத்திசாலிகள். நன்றி, வணக்கம்.